அன்பான செல்வங்களே, இந்த பதிவை தவிர்க்காமல் பாருங்கள். உங்கள் அப்பா நான் என் பிள்ளைகளின் கண்ணீரை கண்டேன். இனி என் பிள்ளைகள் அழுது கொண்டிருக்கப் போவதில்லை. என் பிள்ளைகளின் கண்ணீரை உங்கள் அப்பா நான் ஆனந்த கண்ணீராக மாற்றுவேன். சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை உங்கள் அப்பா நான் கொடுப்பேன். உங்கள் அழுகை நிச்சயமா ஆனந்த களிப்பாக மாறும். என் பிள்ளைகள் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகளில், உங்கள் தொழிலில் இருக்கும் பிரச்சனைகளில் நான் என் பிள்ளைகளுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்கார வாழ்வை உங்கள் அப்பா நான் என் பிள்ளைகளுக்கு தருவேன். ஒடுங்கின ஆவிகளுக்கு பதிலாக துதி உடையை கொடுத்து நான் என் பிள்ளைகளை ஆதரிப்பேன். இருதயம் நொறுங்கி போய்விட்டது என்று கலங்குகிறவர்களுக்கு சிறு தெய்வங்களுக்கு சாயம் கட்டுதலையும் செய்து உங்கள் அப்பா நான் என் பிள்ளைகளுக்கு ஆறுதல் அளிப்பேன். என் அன்பு பிள்ளைகளே, துயரப்பட்ட யாவருக்கும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் மேன்மையும் கொடுக்கிற தேவன் நான் என் பிள்ளைகளை தேற்றி அரவணைத்துக் கொள்வேன். அழுகையின் பர்வதத்துக்கு என் பிள்ளைகள் இருந்தாலும் துன்பம், துயரம், துக்கம், சஞ்சலம் இவற்றில் உள்ள பள்ளத்தாக்கில் என் பிள்ளைகள் இருந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படாமல் என் பிள்ளைகள் இருக்க வேண்டும். கண்ணீரின் பள்ளத்தாக்கை என் பிள்ளைகள் நீரூற்றாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இதுதான் உங்கள் அப்பாவின் திட்டம், உங்கள் அப்பாவின் விருப்பம். எத்தனை பிரச்சனை, போராட்டங்கள், துன்பம் இருந்தாலும் சரி, தேவ சந்நிதியில் முழங்கால் படிகிட்டு தேவ சந்நிதத்தில் இருந்து என் பிள்ளைகள் ஜெபம் செய்ய வேண்டும். எந்த பிரச்சனையில் இருந்தாலும் என் பிள்ளைகள் அழுகையின் பள்ளத்தாக்கை நீரூற்றாய் மாற்றிக்கொள்வீர்கள். என் பிள்ளைகள் தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஐயா. என் பிள்ளைகளையும் என் குடும்பத்தையும் நாங்கள் செய்யும் தொழிலையும் வேலை வாய்ப்பையும் நோயாளிகளையும் இயலாதவர்களையும் உங்கள் பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா என்று என் பிள்ளைகள் உருக்கமாக ஜெபம் செய்ய வேண்டும். நான் என் பிள்ளைகளின் அழுகையை ஆனந்த கண்ணீராக மாற்றுவேன். என் பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி உங்கள் அப்பா நான் செய்வேன். நீதியின் நிமித்தம் என் பிள்ளைகளை நடத்தும்படியாக விடுவிக்கும்படியாக உங்கள் அப்பா நான் செய்வேன். உங்கள் அப்பா என் செவியை என் பிள்ளைகள் பக்கமாய் சாய்த்து சீக்கிரமாய் இவர்களை விடுவிக்கும்படியாக பலத்த துருவமும் அடைக்கலமும் அரணுமாய் நான் என் பிள்ளைகளோடு இருப்பேன். பல்வேறு துன்பங்கள் சஞ்சலங்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் என் பிள்ளைகள் பக்கமாய் நான் மனம் இறங்கி வருவேன். வானத்திலிருந்து உத்தரவு வரும். என் பிள்ளைகளை விடுவிக்க என் பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் இறங்கி வரும். நானே என் பிள்ளைகளுக்கு கண்மலையும் கோட்டையுமாய் இருப்பேன். நான் என் நாமத்தின் நிமித்தம் என் பிள்ளைகளை வழிநடத்திடுவேன். என் பிள்ளைகளுக்கு மறைவாய் வைத்த வலைக்கு என் பிள்ளைகளை உங்கள் அப்பா நான் நீங்களாக்கி விடுவிப்பேன், தப்புவிப்பேன். நானே என் பிள்ளைகளுக்கு அரணும் கோட்டையுமாயிருப்பேன். என் பிள்ளைகள் துக்கத்தினால் நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நான் என் பிள்ளைகள் பக்கமாய் இறங்குவேன். நீதியை நிமித்தம் நான் என் பிள்ளைகளை விடுவிப்பேன். பலத்த துர்க்கமாய் நான் என் பிள்ளைகளோடு இருப்பேன். நானே என் பிள்ளைகளுக்காக மனமிறங்குவேன். நானே என் பிள்ளைகளுக்கு என் நாமத்தின் நிமித்தம் வழிகாட்டி நடத்திடுவேன். மறைவாய் வைத்த கண்ணிக்கு நீங்கள் ஆக்கி என் பிள்ளைகளை விடுவிப்பேன். எங்கள் புராணம் சஞ்சலத்தினாலும் எங்கள் வருஷங்கள் தவிப்பினாலும் கழிந்து போயிற்று.
என் அக்கிரம நிலையில் பலன் குறைந்து போயிற்று, எங்கள் எலும்புகள் தளர்ந்து போயிற்று என்று என் பிள்ளைகள் கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதே என் பிள்ளைகளே, நான் என் பிள்ளைகளை அணைத்துக் கொள்வேன். என் சத்துருக்களாகிய யாவரும் நிமித்தம் வீதியின் வெள்ளை வீதியில் என்னை கண்டவர்கள் செத்த பிணை போல் எல்லோராலும் புறக்கணிக்கப்பட்டேன் என்று என் பிள்ளைகள் துயரப்படுகிறீர்களா? சோர்ந்து போகாதீர்கள். உங்கள் அப்பா நான் இருக்கிறேன். சொந்த குடும்பத்தாலோ, சொந்த கணவனோடு, சொந்த உறவுகளோடும் எல்லோராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற என் பிள்ளைகளை உங்கள் அப்பா நான் நினைத்திடுவேன். என் கிருபை என் பிள்ளைகள் மேல் இறங்கி வரும். நானே என் பிள்ளைகளாகிய உங்களுக்கு மனம் இறங்குவேன். தாழ்மையாயிருக்கிற என் பிள்ளைகளை உங்கள் அப்பா நான் உயர்த்துவேன். என் பிள்ளைகளை கழுகுகளைப் போல் உயரவே உயர பறந்து வாழ்ந்து சிறந்து இருக்க செய்வேன். என் பிள்ளைகள் வாழ்வில் வரும் தடைகளையும் கண்ணீரையும் உங்கள் அப்பா களிப்பாக மாற்றுவேன். என் பிள்ளைகள் தொழிலில் வரும் நஷ்டத்தினால் வரும் கண்ணீரை ஆனந்த களிப்பாக மாற்றுவேன். என் பிள்ளைகள் வாழ்வில் குடும்பத்தில் வரும் சண்டை சச்சரவுகளில் வரும் கண்ணீரை ஆனந்த களிப்பாக மாற்ற செய்வேன். என் பிள்ளைகள் வேலை வாய்ப்புகளில் வரும் தடைகளினால் வரும் கண்ணீரை ஆனந்த களிப்பாக மாற்றுவேன். என் பிள்ளைகள் குடும்பத்தில் வரும் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் வரும் பிரிவினை பிரச்சனைகளில் கண்ணீரை ஆனந்த களிப்பாக மாற்றுவேன். என் பிள்ளைகள் உடலில் வரும் வியாதியிலிருந்து முடியாமையினாலும் இயலாமையினாலும் பலனற்று வரும் கண்ணீரை ஆனந்த களிப்பாக மாற்றுவேன். உங்கள் பிள்ளைகளின் தீய பழக்கத்தில் வருகிற கண்ணீரை உங்கள் அப்பா நான் ஆனந்த கண்ணீராக மாற்றுவேன். குடும்பத்தில் வரும் பிரச்சனைகள், சிக்கல், துன்பம், துயரம், மன கஷ்டத்தினால் வரும் கண்ணீரை ஆனந்த களிப்பாக மாற்றுவேன். என் பிள்ளைகள் உடைந்து போன பாத்திரம் போல் அழிந்து போன என் பிள்ளைகளை தேடுவதற்காக உங்கள் அப்பா நான் வந்திருக்கிறேன். பொருளாதாரத்திலும் பணம், வருமானம், தொழில் முடக்கத்தினாலும் என் பிள்ளைகள் வருந்தி கொண்டிருக்கிறீர்கள். முற்றிலுமாக உடைந்த பாத்திரம் போல் என் பிள்ளைகள் இருக்கின்றார்கள். அவர்கள் மேல் என் காருண்ய ரட்சிப்பு வரும். நானே என் பிள்ளைகளுக்கு உடைந்து போன பாத்திரத்தை நல்ல குயவனாய் இருந்தது போல் என் பிள்ளைகளின் நொறுக்கப்பட்ட இருதயத்தையும் உங்கள் அப்பா நான் தேற்றுவேன். ஒரு மேன்மையான பாத்திரமாய் நான் என் பிள்ளைகளை மாற்றுவேன். எங்கெல்லாம் என் பிள்ளைகள் கேவலமாய் அற்பமாய் எண்ணப்பட்டிருந்தார்களோ அங்கெல்லாம் என் பிள்ளைகளின் கண்ணீரை ஆனந்த களிப்பாக மாற்றுவேன். ஜனங்களுக்கு மத்தியில் ஒரு மேன்மையான பந்தியை ஆனந்த பந்தியாக மாற்றுவேன். என் பிள்ளைகள் என்னை நம்பியிருக்கிறீர்கள். உங்கள் சத்துருக்களிடமிருந்து என் பிள்ளைகளை துன்பப்படுத்துபவர்களின் கைக்கும் தப்புவிப்பேன். என் பிள்ளைகளை என் சமூகத்தில் என்னை நோக்கி பார்க்கிறேன். பிள்ளைகளே, நானே இறங்கி இரட்சிப்பேன், காத்து ரட்சிப்பேன். என் பிள்ளைகளை தொந்தரவு படுத்துபவர்களை, என் பிள்ளைகளை சஞ்சலப்படுத்துபவர்களையும், என் பிள்ளைகளை கஷ்டப்படுத்துபவர்களையும் நானே மாற்றி போடுவேன். பலம் உள்ளவனுக்கும் பலனில்லாதவனுக்கும் உதவி செய்கிறது லேசான காரியம். விசா இருந்தும் வேலை இல்லாமல் கஷ்டப்படுகிற பிள்ளைகள் மீது உங்கள் அப்பா நான் என் உதவிகரத்தை நீட்டுவேன். அயல் நாட்டிலிருந்து தவிக்கின்ற என் பிள்ளைகளுக்கும் என் கிருபை இறங்கி வரும். நானே சூழ்நிலைகளை மாற்றுகிறவராயிருக்கிறேன்.
டேனியல் அதிகாரம் 22. நானே காலங்களையும் சூழ்நிலைகளையும் மாற்றுகிறவர். நானே ராஜாக்களை ஏற்படுத்துகிற சர்வ வல்லமையுள்ள தேவன். என் கரம் என் பிள்ளைகள் மேல் இறங்கும். என்னை நோக்கி பார்க்கிற, என்னை நோக்கி கூப்பிடுகிற என் பிள்ளைகள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. எனக்கு பயப்படுகிற பிள்ளைகள் மீது உங்கள் அப்பா நான் இறங்குவேன். என் பிள்ளைகளுக்கு நான் மனம் இறங்குவேன். என் பிள்ளைகள் வாழ்வில் நன்மைகள் பிறக்கும். நான் என் பிள்ளைகளை உற்சாகப்படுத்துவேன். என் பிள்ளைகளுக்கு அப்பாவாக நான் செய்கிற நன்மை அதிகம் சஞ்சலப்படுத்துகிறவர்களிடம் உங்கள் அப்பா நான் பேசுவேன். என் பிள்ளைகளுக்கு உங்கள் அப்பா நான் ஆறுதலாய் இருப்பேன். உன்னதங்களில் நான் என் பிள்ளைகளை உட்கார வைப்பதற்காக தேவ வார்த்தைகள் மூலம், சொப்பனங்கள் மூலம் நான் என் பிள்ளைகளிடம் பேசுவேன். நீங்கள் கிருபையினால் களி கூறுவீர்கள். என் பிள்ளைகளை நான் தேற்றுவேன். என் பிள்ளைகளின் ஆத்மா வியாகுலங்களான உங்களை உங்கள் அப்பா நான் அறிந்திருக்கிறேன். சத்துருவின் சஞ்சலங்களில் உங்கள் பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து உங்கள் பிள்ளைகளை மீட்டு எடுப்பதற்கு நன்றி அப்பா என்று என் பிள்ளைகள் சொல்ல வேண்டும். என் பிள்ளைகளின் உபத்திரவத்தை பார்த்து என் பிள்ளைகளின் ஆசீர்வாதத்தை நான் கட்டளையிடுவேன். என் சமூகத்தில் காத்திருக்கும் என் பிள்ளைகளுக்கு நல்ல வரன் வரவும் நல்ல செய்தி வரவும் நான் என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். தூர பட்டணத்திலிருந்து, தூர தேசங்களிலிருந்து நல்ல மணவாளன் கடந்து வரும்படி நான் ஆசீர்வாதத்தை தருவேன். விரைவாய் கடந்து வரும்படியாய் நான் ஆசீர்வதிப்பேன். குடும்பங்களோடு நான் பேசுவேன். என் பிள்ளைகளின் துணை எங்கிருக்கிறார்களோ அவர்களை நான் கூட்டி வந்து என் பிள்ளைகளுக்கு ஒரு சுப காரியம் நடப்பதற்கு நான் கிருபை செய்வேன். என் பிள்ளைகள் எங்கு பிரிந்து தவித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒன்று சேரட்டும். திருமணத்தை தடுக்கிற குழந்தை பாக்கியத்தை தடுக்கிற சத்துருவை உங்கள் அப்பா நான் முறியடித்து போடுவேன். பொல்லாத ஆவிகளை கடிந்து கொள்ளுவேன். என் பிள்ளைகளுக்கு வருகிற நன்மைகளை தடுக்கிற எல்லா சத்துருக்களின் அந்த கார வல்லமையை நான் இப்போது என் நாமத்தினால் கட்டவிழ்கிறேன். இந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்று என் பிள்ளைகள் மகிழ்ந்து களி கூறுவார்களாக. நானே என் பிள்ளைகளை உயர்த்துவேன். தடைகள் எல்லாம் என் பிள்ளைகள் வாழ்வில் மாறிப்போகும். என் பிள்ளைகள் வாழ்ந்து சிறந்து இருப்பார்கள். என் பிள்ளைகள் உங்கள் அப்பா சொல்வதை விசுவாசிக்கிறீர்களா? ஆமேன் சொல்லு.